நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பனைமரத்தில் ஏறி கலசம் கட்ட போகிறோம். அதனால் கலசத்துக்கு இப்படி கயிறை கொஞ்சம் கட்டணும். இந்த கலசத்தை வாங்கின உடனே ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அதை தீயில சைடில் வச்சு சுடணும். அப்படி சுட்டால் தான் அந்த கலசம் வந்து இந்த வெடிக்காமல் இருக்கும். அதனால் நல்லா நேரத்தை நம்ம சுட்டு எடுத்துட்டோம். அதை வீடியோ எடுக்க முடியல. இப்போ நம்ம கயிறு கட்டி மரத்தில் ஏறி அதை பனை மரத்தில் கட்ட போகிறோம். அந்த கயிறை கட்டுறது இங்கே தான் எடுக்கலாம்.
இன்றைக்கி நம்மளுக்கு அந்த பாலையில் அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாளில் தான் நம்ம கலசம் கட்ட போகிறோம்.
அஞ்சாவது நல்லா கலையம் கட்டணும்.
எல்லாம் தொடர்ச்சியாக இருக்குது வீடியோ.
இப்போ நீ வெட்டி விடாத.
மேலே கொத்திராத. கலசம் கட்டியாச்சு. இப்போ இல்லை யூடியூபர் அந்த கலசம் தான் கட்டினதெல்லாம் தூக்கிட்டு வா போ.
சுட்டா போ.
டபுள் சைடு.
டபுள் சைடு ரெண்டு சைடும் கட்டி தங்கி விட்டு நம்ம இதை அந்த பாலையை சுற்றி கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அடுத்து மேலே போய் சுண்ணாம்பு ஆகணும்.
ஆமாம், இது உள்ளதான் ரொம்ப சுண்ணாம்பு ஆக போகிறோம்.
எப்படி
என்ன பார்த்தா ஒரு பனையரி மாதிரி இருக்கா?
போட்டு போட்டு
இல்லை
நீ முன்னாடி நடந்து போ, அப்படியே வீடியோ டேல்.
அதையும் தூக்கு.
அருவா
நான் வரேன்.
சுண்ணாம்பு எல்லாமே பதப்படுத்தி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து சோவி மாதிரி வரும். அந்த சோவியை தான் சுண்ணாம்பு ஆக்குவாவை. சோவியை சுட்டு தண்ணியில் போட்டு நீத்துனா அது சுண்ணாம்பு ஆயிரும். இதமே மாவு மாதிரி ஆயிரும்.
இந்த வீடியோ ஒரு நாள் போடுவோம்.
அவையும் சேர்த்து எடுக்க இல்லை,
நான் தரேன். பணையார போகிறோம்.
வேகம் முன்னாடி வாழை நடந்து நடந்து
கலசம் உடஞ்சிரும்.
இந்த பனையில் தான் இப்போ நம்ம கலசம் கட்ட போகிறோம்.
டப்பாவெல்லாம் எதுவும் அது இது மூணு காயத்தை மட்டும் எடுத்துகிட்டு வாடி.
ஏறுறதுக்கு நல்லா அருமையாக படிக்கட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. எத்தனை கலசம் கொண்டு போனோம் மேலே?
மூணு கொண்டு போவோம். மூணு நமக்கு கொண்டு போகிற அளவுக்கு பெரிய அளவில் சிந்து கிடையாது. அதனால் கையில் கட்டி விட்ட வேண்டியதான்.
எல்லோரும் பனை இறங்கி புதுசாக இருக்குது. அதனால் கலசத்தை எப்படி கொண்டு போவாங்கன்னா இடுப்பில் வளர்த்தையும் கட்டி போட்டு கொண்டு போவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கயிறு கட்டி கயிற்றை மேலே இழுக்க போகிறோம்.
கையில் கொண்டு
ஒவ்வொன்றா
ஒவ்வொன்றா இழுக்க போகிறோமா?
மொத்தமாக கட்டி மொத்தம் போட்டுடலாமா?
மொத்தமாக மூணு ஒரு குடம் எல்லாம் சேர்த்து கொண்டு போயிட வேண்டியதானே. எங்கப்பா
இது எப்படி இழுப்பா? அப்படியே நேர இழுப்பு, இதை இழுப்பு தான்.
ஒரு இழுப்பு தானே, வெறு வெறுன்னு மேலே வந்துடும்ல.
இது பயணியறக்காக்கு தான் போட்டிருக்க அந்த கயிறு.
ஆமாம், நீ எதுக்கு நினச்சா? சவுத்து இப்போ தான் ஒன்றும் தெரியாமல் வந்துடுவானுவ.
இதெல்லாம் நியூ டெக்னிக் கற்றுவாங்க, ஃப்யூச்சர் வரும்.
பனை மரத்து மேலே வந்தாச்சு. இப்போ நம்ம கீழே கயிறில் கட்டி தொங்க விட்ட கலசத்தை அவ்வளோத்து மேலே தூக்க போகிறோம். எல்லா கலசத்துலேயும் கிட்டத்தட்ட அரை கலசத்துக்கு மேலே பயணி கிடக்கு.
இல்லை இல்லை, பொருள் எல்லாம் மேலே எடுத்தாச்சு. இப்போ கலசம் கட்ட போகிறோம்.
எவ்வளோ மேக்க தூக்கணும்
இது மரத்து ஒவ்வொரு பனையிலையும் வச்சுருப்பியா இல்லை இந்த ஒரு பனையில இது வச்சுருக்கியா?
என்ன? அது ஒவ்வொரு மணிக்கு வச்சிருப்பேன். எந்துக்கிட்டு கிடக்கேன். சுண்ணாம்பு தர வருதுண்ணே.
இதுதான் சுண்ணாம்பு தடவுறது. இதை வச்சு தான் கலசத்தில் சுண்ணாம்பு அடிப்பாங்க. கடிப்பில் அங்கேயே தான் கிடக்கு, பனையிலே தான் கிடக்கு.
ஆமாம்,
இதுதான் நண்பர்களே, இப்போ நம்ம இதுதான் எல்லாமே இடுக்கி பதமாக்கி வச்சுருக்க பாலை. இதில் தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கலசம் கட்ட போகிறோம். அதை இப்போ சீவி விட போகிறாங்க.
அதை சீவிக்கணும்.
இவ்வளோ நாள் அது கல் வடிச்சிட்டே கிடந்திருக்கும். அதை ஃபுல்லாக நல்லா சீவி எடுத்துக்கணும்.
அப்போ தான் பயணி சுண்ணாம்பு தரணும்னா பயணி ஆயிரும்.
அதை சுண்ணாம்பு தடவி நம்ம பயணியாக்க போகிறோம். அந்த வீடியோ கூடவே தொடர்ச்சியாக எப்படி pathaneer இறக்குறாங்கன்னு இந்த பாலையில் கிடக்கு. மேலே வரைக்கும் பயணி கிடக்கிற மாதிரி தான் தெரியுது.
அதாவது பார்ப்போம். இதுக்கெல்லாம் கட்டிடுமா?
களையும் கட்டிடு முதல்ல.
பயணி வர்றதை பாரு, நான் வடியுது பாரு.
அருவா கொஞ்சம் பார்த்து பத்திரமா வைங்க.
ம் ஆ சொட்டு விழுந்துகிட்டே இருக்கு.
கீழே அந்த பாலையிலேருந்து அழகாக சொட்டு விழுந்துகிட்டே இருக்குது.
ஆ
அவ்வளோதெல்லாம் ஒவ்வொரு சொட்டாக
ம் அப்படின்னா நீ களையம் கட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டு.
இந்த ஒவ்வொரு துளியை தான் மொத்தமாக சேகரித்து நம்ம இப்போ அதை ஒரு கலசத்தில் எடுக்க போகிறோம். அது நாளைக்கு விழுந்துக்கிட்டே இருக்குது.
புது களையத்தை எப்படி கட்டு தெரியுதுல?
அப்படி
இல்லை விடியல் ப்ரோ.
வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கேன். கையில் சுண்ணாம்பு கொண்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை எல்லா இடத்துலையும் சுண்ணாம்பு, அது சுண்ணாம்பு பெட்டி கொண்டு வரலையா?
ஆமாம், இது சுண்ணாம்பு பட்டி இல்லை ப்ரோ. இது வந்து ராவறது உங்களுக்கே தெரியும், நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை அப்படி தொட்டுட்டு
இதை இப்போ தொட்டுட்டு கலசத்தில் சுண்ணாம்பு தடவிட்டு இருக்கோம்.
ஃபுல்லாக தரணும். அது பயணி போடுறதை பொறுத்து. Okay done. ம் கட்ட போகிறோம்
இப்போ நம்ம அதை அந்த பாலையில் கெட்ட போகிறோம்.
இல்லையா?
இந்த மாதிரி சீவிட்ட எல்லா பாலையும் கலசத்துக்குள்ளே தூக்கி போட்டு ரெண்டு சைடும் கயிறு வச்சுருப்போம். அதை அந்த பிடிச்சி நேராக ஒரு மட்டையில் ஒரு கட்டு,
ஒரு சைடு டைட்டாக கட்டிட வேண்டியதான். ஒரு சைடு ஒரு சட்டை வச்சு கட்டுவோம்.
ஒரு சைடு நம்ம கட்டிட்டோன்னா நம்மளுக்கு எடுத்துட்டு நாளைக்கு பயணி எல்லாமே ஊற்றிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும்.
கட்டிட்டு இந்த சைடு இறக்கமாக வச்சு இது உள்ளே கட்டிட வேண்டியதான்.
மெயினாக அந்த ஈச்சு விழாமல் இருக்கிறதுக்கு ஓலை வைப்பாங்க. வச்சு விட்ருமா?
சைடில் ஓலைக்கு புரியும்.
ஓலை வச்சு விட்ருவோம். அது என்ன செய்யணும்னா, இதை இப்படி அறுத்து
ஓலையை சைடில் உள்ள ஓலையை அறுத்து
அப்படி மடித்து இந்த கேப்பில் இது வௌவால் அணில் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி வச்சு விட்டுறணும் கேப்பை.
வவல்லாம் வந்துச்சுன்னா, மலை வவல்லாம் வந்துச்சுன்னா ஒரு கலசம் பயணியும் குடிச்சிட்டு போயிடும்.
ஆ
கலெக்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருவாஞ்சொட்டையை ஒவ்வொரு இடத்துல நம்ம போட்டிருக்காத ஈஸியாக அவுத்து எடுக்கிற மாதிரி தான் உருவாஞ்சொட்டை போட்டு வைக்கணும். பாலெல்லாம் நனைஞ்சு போய் கிடக்கு. அரை கலசத்துக்கு மேலே பயணி கிடக்கு. கொஞ்சம் வெளிச்சத்துக்கு இங்கே கொண்டு வாங்க ப்ரோ.
தெரியுதா ப்ரோ? இல்லைனா அந்த வெளிச்சத்தில் வைக்கவா?
அருமையாக இருக்குது. அடுத்த கலசத்தை இதை நம்ம இப்போ குடத்தில் எல்லாமே எடுத்து ஊற்றிக்கலாம். அங்கே போய் கலெக்ட் பண்ணிட்டு வாங்க திரும்ப.
இது கட்ட வேண்டாமா? ம் வெயிட் பண்ணு ப்ரோ. இதை ஊற்று பார்ப்போமா?
போனை தட்டி விட்றாதா?
ஓகே. முன்னாடி நாரை வச்சு கட்டுவாங்க. நம்ம நாரை வச்சு கட்ட தெரியாதுங்கிறதுனால இதை வச்சு கட்டுறோம், அவ்வளோதான்.
இதுலேயே நல்ல பயணி கிடக்கு.
இது கொஞ்சம் இதாயிட்டுன்னு நினைக்கேன்.
என்னாச்சு?
சளிச்ச ஸ்டேஜுக்கு ஆகிட்டு. ஆனால் கெட்டு போல் கரெக்டாக இருக்கும்.
இப்படி சலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த நாள் அந்த கலசத்துக்கு கூட கொஞ்சம் சுண்ணாம்பு தடவுவாங்க.
நான் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான். வாங்க கலசத்துக்கு இதில் கொண்டு ஊற்றுங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு கூட இருந்துச்சுன்னா கலசத்தில் கொஞ்சம் கம்மியாக தடவணும்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்த கலத்தை பார்ப்போமா? அதை ஊற்று.
இதுலேயும் நிறைய பயணி கிடக்கு. இது சூப்பர் பயணியாக இருக்குது, பார்த்தாலே அழகாக தெரியுது.
கரெக்டு.
இனி சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் கிடக்குது கலசம். அதில் இருக்க பயணி எல்லாமே நம்ம இப்போ குடத்துக்கு எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு நம்ம அந்த புதுசாக கட்டியிருக்க இதில் புதுசாக கட்டினதில் சுண்ணாம்பு தடவியாச்சு.
நம்ம தரணும்.
அதே மாதிரி இப்போ கடைசி இப்போ பயணி எல்லாமே எடுத்துருக்கோம்ல, அந்த கலசத்துக்கும் எல்லாத்துக்கும் சுண்ணாம்பு தடவணும்.
சரிங்களா?
கால் இருக்குது இதில் அறுபதுக்கு வச்சுருக்காங்க ப்ரோ.
ஓகே,
பார்த்துக்காங்க நண்பர்களே. இப்போ நம்ம இது இந்த பாலையில் தான் பயணி எடுத்திருக்கோம்.
அப்படி லைஸாக
அதுக்கு பிறகு இந்த பூ மாதிரி சீவி விட்டுறணும்.
பழசு சீவனா அது பயன் போட ஆரம்பிச்சிடும்.
மேலே பழசை சீவி விட்றாங்க. இதை எவ்வளோக்குள்ள சின்னதாக சீவுறோமோ அந்த அளவுக்கு தொழில் கொஞ்ச நாள் அதிகமாக இருக்கும். வேகம் இல்லைன்னா பாலை வேகமாக முடிஞ்சிடும், ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லைன்னா பாலை டக்குன்னு முடிஞ்சிடும்.
இதை கொஞ்சம் தான் சீவாங்க.
இதுவே அதிகம் தான்.
நல்லா பயணி போடுற பாலையெல்லாம் இலக்கு மாதிரி தான் சீவி விடுவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் சீவுறோம். இதே மாதிரி எல்லா பாலையும் சீவி விடணும் ப்ரோ. இதில் அப்படி ஒரே இதில் கலசமும் சுண்ணாம்பு எல்லாமே கட்டி ரெடி பண்ணிடுங்க.
ஓகே, வெயிட் ப்ரோ. இன்னும் யாருனே கலட்டின கலசம் தான். அதான்
இதாங்க. இதுதான் இந்த இடத்துலேருந்து சுண்ணாம்பு கூட கொஞ்சம் போட்டு தடவுறோம்.
இல்லை, பையனை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால ஃபுல்லாக தர வரும். இதே கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சி தச்சு
இனி அதே மாதிரி எல்லா பாலையும் அது உள்ளே விட்டு அதை அப்படி கட்டி தொங்க விட போகிறோம். 2
6 பாலம் இருக்கும்.
6 பாலையும் மொத்தமாக உள்ளே விட்டாச்சு. இதுதான் எல்லா இதுவும் முடிஞ்சு கடைசி பண்ணுற வேலை. இதே மாதிரி இப்போ எல்லாம் ஆமாம்
இல்லை சாயந்தரம் முடிச்சணும்ல, சாயந்தரம் ஒரு லைட்டாக சீவிட்டு மட்டும் விடணும். அப்போ சுண்ணாம்பு தர வேண்டாம்.
இதே மாதிரி சாயந்தரமும் சீவி விடணும். சாயந்தரம் பயணி கிடக்கிறத பொறுத்து சுண்ணாம்பு தடவாங்க.
சுண்ணாம்பு சாயந்தரம் தருவாங்களா?
நிறைய கிடந்தா தட வேண்டியிருக்கும்ல.
ஆமாம் ஆமாம், அதை பொறுத்து அவ்வளோ சீக்கிரத்தில் தர வேண்டியது வராது. அவ்வளோதான் காலையில் ப்ராசஸ்.
இதுதான் இதே தான் எல்லா இதுக்கும். ஒரு கீத்து வெட்டி போட்டானடே,
இந்த இப்படி தான் பயணி இறக்கும்.
இப்படிலாம் இருக்க மாட்டோம்.
பெரிய பானை ஏறிலாம் உடம்புல கட்டி இறக்கும். நம்ம சின்ன பானை ஏறி அதனால் இப்படி தான் இறக்கும், கயிறு கட்டி இறக்கும்.
இடிச்சு கீழே இறக்கான்.
சுத்தமான pathaneer. உங்களுக்கு வேணும்னா எங்களை அணுகவும். கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்படும்.
தம்பி
பட்டை பிடிக்க போகிறோம். இதுதான் பனை ஓலை. அதை அப்படியே மடக்கி இங்கிட்டு ஒரு மடக்கு மடக்கி அப்படியே சுற்றி
தூரமாக வச்சுடுங்க ப்ரோ.
இந்த கலசத்தில் ஊற்றி ஊற்று.
ஆ
உனக்கு
அவனுக்கு
பிடிங்க. வணக்கம். இந்த இதுதான் பட்டை. இதில் பயணி குடித்தாதான் நல்லாயிருக்கும்.
கலசை ஊற்றணுமா?
ஆ
கலசத்தை நினச்சிடணுமா?
அதை விட்டு கிளாஸ்லலாம் யாராவது தந்தாங்கன்னு குடிக்காது.
நினச்சிலாம் நினச்சிக்கலாம், யாருக்கெல்லாம் விட வேண்டாம்.
அது அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இருக்குது. அந்த பட்டையில் தான் டேஸ்ட்டே இருக்குது.
ஓகே முத்து தம்பி.
சரி ஊற்று தம்பி.
போதும் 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 போதும்.
குடிங்க குடிங்க.
ஏழை வாய் உள்ளே வந்து எடுப்பான் போலே.
pathaneer இனிப்பாக இருக்கிறதே, சர்க்கரை போட்டீர்களா?
pathaneer எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அன்னையோட இன்னைக்கு நல்ல இனிப்பா இருக்கல.
அது இப்போ இனி போக போக இனிப்பு கூடலாம்.
அதுக்கு என்ன காற்று அடிக்கல எப்படி இனிப்பு கூடுது உனக்கு?
காற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டு நீ வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னா என்னன்னு தெரியும் கேட்கேன்.
நேற்று அடிச்சுட்டு என்ன ஊர்லேயும் அடிக்க. அந்த பயணி எப்படி இருந்துச்சு உங்களோட கருத்துக்களை கூறுவோம் மிஸ்டர் ஆனந்தகிருஷ்ணன்.
ம்
நல்லா இருந்துச்சு.
<laughs> மொட்டையா சொன்னா எப்படியா?
ம் சரி சொல்லுதா நீ?
ஏ
போதுமா? என்ன வேணுமா?
ஆமாம், நீ குடி, நீ அதுமாதிரி எப்படி இருக்குன்னு.
ஏடி இனிப்பா இருந்துச்சா?
போதுமா ஊத்துடா.
யோ
இல்லை அவனுக்கும் ஊற்று.
சொல்லுங்க.
நீ நல்லா இருந்துச்சுடே.
நல்லா இருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சு? மக்கள் அந்த சுவையை புரிஞ்சுக்கிறாண்டாமா?
சுண்ணாம்பு சுவை, இனிப்பு சுவை எல்லாம் சேர்ந்து ஒரு.
நல்ல சுண்ணாம்பு இருக்கு போலுக்கு. இந்த பையனில் சுண்ணாம்பு இருக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது.
அடிச்சு விடியா.
சுண்ணாம்பு கரெக்டாக இருக்கும் மக்கள் எனக்கு தெரிஞ்சு.
உங்களுக்கும் வேணா கீழே கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தோட்டத்துலேயே வந்து டேரெக்டாக குடிச்சிட்டு போய்க்கலாம். கான்டாக்ட் செய்ய வேண்டிய முகவரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு.